நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். Pranavam தொலைக்காட்சி பார்த்தோம்னா ஒரு அற்புத செயல்கள் செய்ய இருக்கிறாங்க. siddhargal, மெய்ஞானிகள், அவருடைய வாழ்க்கை, அவருடைய தத்துவங்கள், அவங்களுடைய மூலக்கூறுகள் எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லோருக்கும் அது போய் சேரணுங்கிற அந்த உத்தம நோக்கம் அவங்களிடத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, உலகத்தினுடைய மூத்த மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய தமிழ் மொழி தாங்க. அந்த தமிழ் மொழியினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேரணுங்கிற அந்த உத்தம நோக்கம் இந்த Pranavam தொலைக்காட்சி செய்ய இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் வளமுடன் வாழ நாம தினமும் ஒரு தியான யோக பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறேன். ஆகையினால இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பயிற்சி சூரிய நமஸ்கார பயிற்சி. நாம நல்லதை மட்டுமே இந்த சூரியனுடைய சக்தியிலிருந்து நாம எடுக்கணும் அப்படின்னா, ஆக அந்த siddhargal மெய்ஞானிகளை முதல்ல நாம அந்த தியானம் செய்யணும். எப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முதல்ல பதினெட்டு சித்தர்கள்ல மூத்தவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா அகஸ்தியர்னு சொல்லி சொல்லுவாங்க. அகஸ்திய மாமகரிஷி அவருடைய சக்திகள் பெறணும்னு சொல்லி புருவ மத்தியில ஒரு நிமிஷம் நீங்க எல்லாரும் எண்ணி ஏங்கிருங்க. அகஸ்திய மாமகரிஷினுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அகஸ்திய மாமகரிஷினுடைய அருள் சக்தி என் உடம்பு முழுதுக்கும் படரணும், என்னுடைய ரத்த நாளங்கள்ல கலக்கணும், என் ஜீவாத்மா ஜீவனுக்கள் பெறணும்னு சொல்லி ஒரு நிமிஷம் நீங்க எண்ணி ஏங்கி பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ உங்களுடைய நினைவுகளை சூரியன் பால் செலுத்துங்க. சூரியனுடைய காந்த சக்தி எனக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லுங்க. ஈஸ்வரா அப்படின்னு போகும்போது நம்முடைய உயிரை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. சூரியனுடைய காந்த சக்திகள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நாம் தியானம் பண்ணிட்டு இப்போ நினைவுகளை நாம புருவ மத்திக்கு கொண்டு வருவோம். சூரியனுடைய அந்த பேராற்றல் எனக்கு கிடைக்கணுங்கிற அந்த நினைவோடவே உணர்வுகளோடவே இப்போ நாம சூரிய நமஸ்கார பயிற்சி நம்ம செய்வோமா?
இப்போ நமஸ்காராசனாக்கு வாங்க பார்ப்போம். மெல்ல கைகளை தூக்குங்க, அப்படியே நமஸ்காராசனாக்கு வரீங்க. இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. கண்களை மூடுங்க. சூரியனுடைய காந்த சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி கண்களை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ கண்களை விழிங்க. இப்போ நினைவுகளை புருவ மத்தியில வச்சு சூரியனுடைய காந்த சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா என்ற அந்த உணர்வுகளோடவே இப்போ பயிற்சி நாம செய்வோம். இப்போ நம்பர் டூ அப்படியே பிறையாசனா, கைகளை மெல்ல மேலே தூக்குங்க. த்ரீ பாதஹஸ்தாசனா, ஃபோர் சஞ்சலாசனா, லெஃப்ட் லெக் பின்னாடி வரணும். நல்லா முதுகை நல்லா வளைச்சி மேலே பாருங்க. ஃபைவ் மேரு ஆசனா, நல்லா உங்களுடைய முகத்தாட சின் வந்து நல்லா செஸ்ட்டை தொடணும். சிக்ஸ் ரெண்டு கால் முட்டி ரெண்டு கை முட்டி முகதாட நெஞ்சு கீழே இருக்குது, இருதயாசனா. நம்பர் செவன் புஜங்காசனா, அப்படியே கோப்ரா போஸ்க்கு போறீங்க. Eight Meru asana, nine Sanchalasana, left leg முன்னாடி வரணும். டென் பாதஹஸ்தாசனா, லெவன் பிரயாசனா, டுவெல் நமஸ்காராசனா. இப்போ நாம் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி இடது காலை வச்சு நம்ம இப்போ செஞ்சோம். இப்போ அடுத்தது நாம வலது காலை வச்சு நாம செய்ய போறோம். இப்போ நாம இரண்டு கைகளையும் அப்போ நமஸ்காராசனாக்கு கொண்டு வாங்க பார்ப்போம். கைகள் ரெண்டையும் மெல்ல மேலே தூக்குங்க. நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. நம்பர் டூ அப்படியே கைகளை மேலே தூக்கி பிரயாசனாக்கு போங்க. நம்பர் த்ரீ பாதஹஸ்தாசனா, Number four Sanchalasana. Right leg பின்னாடி வரணும். இப்போ லெஃப்ட் லெக்கு ரெண்டு கைகளுக்கு மத்தியில் இருக்குது. நல்லா முதுகை பெண்ட் பண்ணுங்க. Number five Meru Asana. Number six Irdayasana. ரெண்டு கை கால் முட்டி, ரெண்டு கை முட்டி, முகதாட நெஞ்சு கீழே இருக்கு. ஹிப் பொசிஷன் நல்லா மேலே தூக்கி இருக்கட்டும். உங்களுடைய இருதயத்துக்கு நல்ல பிளட் ஃப்ளோ கிடைக்கும். Number seven Bhujangasana. Number eight Meru Asana. Number nine Sanchalasana. Right leg முன்னாடி வரணும். Number ten Padahastasana. Number eleven Pirayasana. Number twelve Namaskarasana. ஒரு நினைவுகளை புருவமத்தி கொண்டு வாங்க. சூரிய பகவானுடைய காந்த சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. ஒரு இரண்டு நிமிடங்கள் நீங்க அந்த சூரியனுடைய காந்த சக்திகள் எங்களுடைய உடம்பு முழுதுக்கும் படரணும், ரத்த நாளங்களை கலக்கணும் அப்படின்னு சொல்லி தியானம் செய்து இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இப்போ நாம் சூரிய நமஸ்கார பயிற்சி இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் நாம் இப்போ பண்ணி காமிச்சாங்க. இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி ஒரு நிமிஷம் நீங்கள் சூரியனுடைய காந்த சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை நினைவுகளை நினச்சிட்டு அதுக்கப்புறம் பயிற்சிகளை நாம் செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் தினந்தோறும் நீங்கள் இந்த பயிற்சிகள் செய்யும் போது சூரிய நமஸ்கார பயிற்சி செஞ்சுட்டு தான் அடுத்த பயிற்சிக்குள்ளேயே போகணும். ஏன்னா இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி உங்களுக்கு நல்ல உடம்பை ஃப்ளெக்சிபிள் ஆக்கும். ஆக மற்ற பயிற்சிகள் செய்கிறதுக்கு ஆக உங்களுடைய உடம்பை நல்ல லெவுகாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னத சக்தி இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிக்கு உண்டு. ஆகவே தினம்தோறும் இந்த பயிற்சி செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய உடம்பு மனசு ரெண்டுமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆக இன்றைக்கு நாம இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி செஞ்சோம். இன்னொரு தியான யோக பயிற்சியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.